அந்த ரெண்டு ப்ளவுஸ் தைச்சேன். இதில் ஒரு டிப்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதாவது ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு பணம் தேவையாங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. தப்பான கமெண்ட் மட்டும் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. அப்போ நம்ம ஒரு டெய்லர் கடையில் நான் வேலை செய்கிறேங்க, பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு தோணும், நம்ம ஒரு கடை, அந்த டெய்லர் கடை நம்ம வாங்கி செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து இப்போ ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க நான் கொடுத்துட்டு போகிறேங்கிறாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள வந்து பார்ப்பாங்க, என்ன பேங்கு டெஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன வருது, இவங்க என்ன சம்பளம் வருது, எவ்வளோ வருமானம் இருக்குது எல்லாம் பார்த்து நம்ம வீட்டுக்கு தேடி தேடி வருவாங்க. லோன் வாங்கிக்கோங்க, லோன் வாங்கிக்கோங்க அப்படிம்பாங்க. நம்ம இப்படி ஒரு முயற்சி இருக்குங்கிறத சொல்லிட்டாலே காற்று வாக்கிலே அந்த லோன்கார் காதுக்கு போயிடும். உடனே சொல்லுவாங்க, வந்து நம்மக்கிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேசி இந்த லோன் வாங்கிக்கோங்க அப்படி இப்படிம்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு இதான் சமயம், நம்மளுக்கு பணம் கொடுத்து யாரும் உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இப்படி வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவோம், கடன் வாங்கிடுவோம். இந்த லோனு டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குன்னு கூட தெரியாது. கேட்டால் பிஸ்னஸ் லோன், அவ்வளோதான். நம்ம கடையில் சம்பாதிக்கிறதுக்கு வருமானத்துக்கு மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் கட்டிடலாம், நம்ம சீக்கிரம் அஞ்சு வருஷத்தில் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைப்போம். சத்தியமாக அந்த தனியார் பேங்க்கில் வாங்குகிற லோன் எதுவுமே உண்மையாக நம்ம படித்து பார்க்காம வாங்கவே கூடாது. லோன் வாங்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு தக்கன பிஸ்னஸ் பண்ணணும். மாதம் மாதம் நம்மளுக்கு இந்த வருமானம் இல்லைன்னா இன்னொரு மூலியமாக வருமானம் வருதுன்னா வாங்கலாம். ஒரே வேலையை நம்பி நம்ம வருமானம் வாங்கிட்டா, ஒரு வேளை சப்போஸ் கடை ஓடலை, நல்லா நம்மளால் நடத்த முடியல, நஷ்டம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, என்னையும் பார்க்க மாட்டாங்க, உங்கள் மூஞ்சியும் பார்க்க மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா டாக்குமெண்ட்டு சைனு, அதுவும் உங்கள் வீட்டையும் தான் பார்ப்பாங்க. கடைசியில் அது என்ன லோனு, ஹவுசிங் லோன், வீட்டு லோன் ஆகிடும். வீட்டு லோனு, பிஸ்னஸ் லோனு, வீட்டு லோன் ஆகிடும். அப்புறம் வந்து நீங்கள் கட்ட முடியல, ஏதோ நம்மளால் முடியல, எனக்கு சாவுற லெவல் இருக்குது, என்னால் முடியலங்க, கஷ்டங்கன்னு அழுதாலும் சரி, அதாவது இந்த சிறு தொழில் செய்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு விவசாயம் பண்ணால் கூட சரி, ஒரு பயிரிடுறேன், மழை தண்ணி வந்து நஷ்டமாயிருது, ஒரு மாடு ஆடு மாடு வாங்குறேன், ஏதோ ஒரு பிரச்சனையில் எல்லாம் சோலி முடிஞ்சிருது. அந்த டைமில் கூட நீங்கள் சொல்கிற ரீசனோ உங்கள் கஷ்டத்தையோ அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கா, எதனால இவங்கள்ட்ட எப்படி பணம் வாங்கலாம் அப்படி தான் யோசிப்பாங்க. தினமும் வந்து டார்ச்சர் கொடுப்பாங்க, தொல்லை கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டில் அமைதியாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, செத்துருன்னு ஒரே வார்த்தையை சொல்லிடுவாங்க. ஏன்னா செத்தா அவங்களுக்கு எப்படியோ பணம் வந்து கடன் அடைஞ்சிருமா, அது என்னவோ சொல்கிறாங்க. அந்த ரூல்ஸை கூட அவங்க ஈஸியாக அவங்க வாயிலிருந்து சொல்லி நம்மளுக்கு மன கஷ்டத்தை கொடுத்து சாவே அடிச்சிருவாங்க. இப்படி எத்தனையோ பேர் செத்துருக்குறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ப்ரைவேட்டில் மட்டும் லோன் தராங்க லோன் தராங்கன்னு வீடு தேடி வராங்க வீடு தேடி வராங்கலாம் வாங்கவே வாங்காதீங்க. பிஸ்னஸ் லோன்னா ஒன்று வந்து நம்மளுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. கடைசியில் அது வந்து நம்ம கொடுக்குற ப்ராப்பர்ட்டியை வச்சு தான் லோனே தராங்க. தயவு செஞ்சு படிக்காமல் கையெழுத்து போடாதீங்க. ஏதோ பிஸ்னஸ் வாங்கலாம். அதாவது சொல்கிறேனே, வசதியாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து என்ன ஏது எல்லாமே தெரியும். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தெரியாது. எத்தனையோ பேர் நான் லோன் வாங்குற இடத்துல நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். யாருமே வசதியானவங்க வந்ததே இல்லை, ஏழைங்க தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி புரியாதவங்க கூட இருக்கலாம். நான்லாம் புரியாமல் தான் சைன் பண்ணி நான் தெருவில் நிற்க விட்டுட்டேன் என் குடும்பத்தையே. எனக்கு நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு குண்டுமணி தங்கம் வாங்கி வச்சுருந்தா கூட வீட்டில் இருக்காது, எல்லாமே போயிடும். இந்த மாதம் பதிமூணாயிரம் லோன் கட்டணும், இல்லை ஒரு பதினஞ்சாயிரம் லோன் கட்டினா என்ன பண்ணுவீங்க? வேலை இருக்காது, நம்மளுக்கு வருமானம் இருக்காது. வெளியே போய் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒருத்தர்ட்ட கடன் கேட்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டில் அஞ்சு ரூபா வட்டிக்கு கொடுப்பாங்க. அந்த மாதம் லோன் அடைச்சிருவோம். இந்த பக்கம் என்ன ஆகிடும், இருபதாயிரம் வட்டியும் இருக்கும், இருபதாயிரம் பணம் வாங்கிட்டு இருப்போம் வட்டிக்கு வாங்கினது, அதுவும் ஒரு பக்கம் கடன் ஆகிடும். ரெண்டு கடன் ஆயிடுச்சா, ஒரு பக்கம் லோனு, இப்போ இந்த கடனும் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுவேன், அடுத்த மாதம் பிறந்துடும், இதுவும் கொடுக்க முடியாது இதுவும் கொடுக்க முடியாது, இன்னொருத்தட்ட கடன் வாங்குவேன். கடன் மட்டும்தான் வாழ்க்கை ஆகிடும். அதாவது யார் வருமானமே இல்லாமல் ஒரு ஏழையாக இருந்து கூலி வேலைக்கு போகிறவங்க ஏதோ ஒரு முயற்சி எடுத்து பண்ணாங்கன்னா அவங்க நிலமை இப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, கடன் ஆகிடும், தினமும் மன அழுத்தம் அதிகமாகி உடம்பு சரியில்லாமல் ஆகிட வேண்டியது தான். அந்த நம்ம நினைப்போம், இவ்வளோ வருஷம் கட்டியிருக்குமே, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கட்டிட்டோம், எப்படியும் கா பாதி காசு தான் இருக்கும், மீதி என்ன வருதோ அதை பார்த்துக்கலாம். நான் அப்படியெல்லாம் அந்த லோனில் இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் அத்தனை வருஷம் கட்டினது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குற வட்டியும், இப்போ ஒரு பத்தாயிரம் கட்டுறீங்கன்னா அதில் எட்டாயிரரூபா வட்டி கட்டியிருப்பீங்க, ரெண்டாயிரரூபா தான் அசல் கட்டியிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறதே, பணம் கொடுக்க முடியாமல் பிரச்சனை வருது பாருங்கள், அப்போ தான் அதில் என்ன இருக்குங்கிறதே தெரியும். அப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, ப்ரூஃப் தான் எங்கே போனாலும் பேசும். அதனால் வாங்காதீங்க, கடனே வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு வீட்டு வேலைக்கு போகிறோமா போயிடணும். ஒரு நாலு வீடு எக்ஸ்ட்ரா கூட செஞ்சுருங்க, ஒரு துணி துவைக்கிறோமா அதை கூட செஞ்சுருங்க, தையல் தைக்கிறோமா கூலியாக போயிடணும். அடுத்தவங்கக்கிட்ட போயிட்டு நம்மளும் ஒரு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறலாம்னு நினச்சி எதுவுமே பண்ணிடாதீங்க. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், படித்து இதுதான் இதுக்கு தான் கொடுக்குறாங்கங்கிறது தெரிஞ்சு தான் நம்ம கடன் வாங்கணும். அப்புறம் வந்து கடவுளும் கொஞ்சம் மனசு வைக்கணும், இல்லைன்னா நம்மளால் மேலே வர முடியாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, எத்தனையோ விவசாயிங்க செத்துருவாங்க, எதுக்குன்னே தெரியாது, ஏன் இவங்க கடன் வாங்கிட்டு செத்துடுறாங்க அப்படின்னு நினச்சிருக்கேன். கடன் கொடுத்தவங்க கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, நீங்கள் செத்து கூட போயிடுங்கம்பாங்க. ஏன்னா அதில் ஏதோ ஒன்று நம்ம மேலே இருந்து காசு வருமா நம்ம செத்து போயிட்டா, அதில் அவங்க கடன் அடைஞ்சிருது, அதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு எங்கேயும் போய் வீடு தேடி தேடி வந்து கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் மதிப்பாக இருக்கிற வரைக்கும், கரெக்டாக பணம் கட்டுற வரைக்கும் தான் அந்த மரியாதை அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்க முடியும். அதுக்கப்புறம் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பணம் தேவையா, மகளிர் குழு பணம் வாங்குங்க. இப்போ இருபது பேர் இருப்பீங்க. இப்போது எல்லோரும் லோன் வாங்க மாட்டாங்க. அதில் பத்து பேர் வாங்கலைன்னா அந்த பத்து பேர் காசை வாங்கிட்டு கரெக்டாக மாதம் மாதம் நீங்கள் வட்டியும் அசலையும் கட்டினா குறைஞ்சிக்கிட்டே வரும். மாதம் மாதம் அசலும் குறையும், வட்டியும் குறையும். அந்த வட்டி காசு இருபது பேருக்குமே சேராகும். இருபது பேருக்குமே பங்கு தருவாங்க. அதில் நல்ல பெனிஃபிட்டும் இருக்குது. மற்றபடி எந்த இடத்துலையும் தெரியாமல் கூட லோன் வாங்கிறாதீங்க. ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினா கூட அங்கேயே வாங்குங்க. ஒரு அஞ்சு லட்சம் வாங்கினாலும் கூட மகளிர் குழுலேயே வாங்குங்க. கொஞ்சம் கஷ்டப்படுங்க. நம்ம உழைச்சா எல்லாத்தையும் செய்யலாம்னு நினைப்போம். ஆனால் சத்தியமாக ஒரு சில நேரத்தில் கரெக்டாக எதுவுமே நடக்கிறதில்ல. நம்ம யாரையும் ஏமாத்துறதில்ல. ஆனால் நம்மளையே ஏமாற்றிருப்பாங்க. அதை வெளியே சொன்னாலும் அந்த டைமு எடுபடாது. அதனால் உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. இதில் வந்து ரேஷன் புடவையை வந்து லைனிங் கொடுத்துருக்குறேன். ரெண்டுக்குமே சரி. இதுக்கு வந்து கொஞ்சம் லைனிங் ப்ளவுஸு, அப்புறம் கை பார்த்திங்கன்னா ரேஷன் வேஷ்டி தான், ரேஷன் வேஷ்டி தான் கொடுத்துருக்கேன். நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. லைனிங் துணி இல்லைன்னா இந்த மாதிரி ரேஷன் வேஷ்டி கட் பண்ணி தைங்க. நான் ஒரு டுபாக்கூர் டெய்லரு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தைச்சி போட்டுக்கிறேன். சரிங்க, பாய்ங்க.